உழைக்கிறார். கேட்டா அல்லாஹ் எனக்கு இதை நான் அடிக்கிறான். இதுல ஒரு விஷயம் நம்மளுக்கு சொல்லுது. சரி, கடைசி நேரம் உனக்கு ரெண்டு கிட்னியும் ஃபெயிலியர், இனி மௌத்துக்கு தான் வாய்ப்பு உனக்கு அதிகம், இன்னும் ஒரு மாசத்துல நீ மரணிச்சிருவாய் அப்படின்னா கூட என்ன செய்யணும்? அட்லீஸ்ட் அங்கேயாவது பரவாயில்ல, கொஞ்சம் சுதந்திரம் விரிவா இருக்கு. இங்க என்ன செய்யணும்? அல்லாஹ் தாலா நாடு ரெண்டு கிட்னிக்கு அப்புறம் வாழ்றதுக்கு இது இதனால மற்றவனை கஷ்டப்படுத்திட்டு தேவை. வெறும் அல்லாஹ்வுடைய நாட்டை மட்டும் தான் இதில் இருக்கப்ப. அல்லாஹ் நாடினா நான் பொழைப்பேன், அதுக்கான இன்னொருத்தன் கிட்னி நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் உண்டு இல்லை. அல்லாஹ் நாடினா நான் பொழைக்க மாட்டேன்னு இருப்பாரா? இல்லை. கடைசி ஒரு நிமிஷம் என்றாலும் வேற வேண்டிய கிட்னி எடுத்து வாழ்றதை என்ன செய்யறான் அவன் நினைக்கிறான். ஆனா அல்லாஹ் அவனுக்கு அது நாடின்னு சொல்லுவான். இதுல இருந்து ஒரு விஷயம் நம்மளுக்கு வழங்கு, அவனோட உலக வாழ்க்கையிலெல்லாம் அவனுக்கு சார்பா ட்ரை பண்றான், சார்பா முயற்சி எடுக்கிறான். இப்ப இறைவன் என்ன கேள்வி எங்கள்கிட்ட கேட்க போறான் தெரியுமா? கலாகதரை பத்தி அல்ல, நீ கலாகதரை பாத்தியான்னு மட்டும் தான் எனக்கு கேட்க போறது. விளங்கிட்டா என்ன சப்ஜெக்ட் கேள்வி விளங்கிக்கணும். உலக விஷயத்தில எல்லாம் நீ நல்லதை ஆசைப்பட்டு நல்லதை எண்ணம் வைத்து ஒரு உந்துதல் செஞ்சியா இல்லையா? செஞ்சேன். மார்க்க விஷயத்துல எல்லாம் உண்ட உள்ளத்துல அசல்ட்டாக இருந்து கண்டு அதுல தூக்கி வீசிக்கண்டு பிந்தினியா இல்லையா? இதா இந்த உணர்வு உனக்கு இருந்ததா இல்லையா? இந்த உணர்வு உனக்கு இருந்ததா? இந்த உணர்வு அடிப்படையில் நீ செயல்பட்டியா இல்லையா? இந்த உணர்வு, இந்த உணர்வுல உனக்கு நினைத்திருந்தால் அந்த நிமிஷம் மாற்று முறையில செய்வதற்கான மன தூண்டுதலும் உனக்கு இருந்ததா இல்லையா? ஒரு மனிதனுக்கு ரெண்டு இருக்கும், சிகரெட்டை கையில வச்சுட்டு ரெண்டு தூண்டுதல் இருக்கும், கதிர் என்னன்னு தெரியாது அவனுக்கு. இதை வந்து நம்ம குடிப்போம் குடிக்காமல் இருப்போம் என்று ரெண்டு மன தூண்டுதலும் அவனோட கையில என்ன செய்யும் இருக்கும். இவனுக்கு இப்ப வீசவும் ஏழும் எடுக்கவும் ஏழும் என்கின்ற மன தூண்டுதல் இருக்கும். இரண்டும் கதிரில் எழுதப்பட்டிருந்தா மட்டும் நடக்கும், அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா மன தூண்டுதல் ஒன்று அவனுக்கு என்ன செய்யுது அந்த இடத்துல இருக்குது. இந்த இஃப்தியாரை நீ ஏன் மார்க்கத்துக்கு கொடுக்காம மற்ற எல்லாத்துக்கும் மட்டும் கொடுத்த? மார்க்கத்துக்கு கொடுக்காம, ஏன்னா அவர் ரெண்டுக்கும் வேற மாதிரி நடந்தது விளங்குதா இல்லையா? ரெண்டு விஷயத்துல வேற மாதிரி நடந்தது விளங்குங்க. மார்க்க விஷயத்துல நடக்கிற நேரத்துல என்ன செஞ்சாரு? பொடுபோக்காக இருந்துட்டு அல்லாஹ்வுடைய விதி என்றாரு. உலக விஷயத்துல என்ன செஞ்சாரு? ஆர்வமா செயல்பட்டுட்டு அல்லாஹ்வுடைய விதி என்றார், அல்லாஹ்வுடைய விதி என்றார். இதை பற்றி கேள்வி என்ன செய்யும்? இருந்தே ஆகும். நீ கதிரை பார்த்துட்டு செய்யல, கலா கதிரை பார்த்து கலா கதிரில் இவ்வளவுதான் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டாலும் என்ன செய்யல, நீ செய்யவில்லை, பார்க்கல. இந்த உள தூண்டுதல வித்தியாசம் இருந்து நம்ம பார்க்கிறோம். அப்ப பிராக்டிக்கலி நீங்க மார்க்கம் சம்பந்தமாக இந்த கதா கதிரை சொல்லி பேசுறவங்க எல்லாரையும் பாருங்க, உலக விஷயத்துல கரெக்டா என்ன செய்வாங்க, அவர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். இருந்து கொண்டு இருந்து அவங்களுடைய வாதத்தையும் பார்த்தீங்கன்னா வேண்டுமென்று இந்த வாதம் வைக்கிற மாதிரியே என்ன செய்யும் உங்களுக்கு விளங்கும். வேண்டுமென்று எந்த அளவுக்கு வேண்டுமென்று வாதம். ஒரு சாதாரண நாலு பேர் அமர்றோம், நாலு பேர் அமர நம்மளுக்கு கெடுதி இருக்குன்னா வராம இருந்துருவாங்க, நலவு இருக்குன்னா வந்துருவாங்க. சாதாரண இடங்களில் அப்ப இது எப்படி அந்த விஷயத்தை கூட உனக்கு தீர்மானிக்க முடிகிறது? திருமணம் எத்தனை தேர்வுகளுக்கு பின்னால நடக்குது உனக்கு. அப்ப இதெல்லாம் என்னடா, இறைவனுடைய விதி என்ற பகுதி ஒன்று இருக்கிறது. ஆனா உனக்கு இந்த உலக லாப விஷயத்துல எல்லாம் நீ என்ன செய்யறான்னா ஒரு சின்ன மன ஆர்வம் என்ன செய்யறாய் உனக்கு காட்டுகிறாய். இந்த மன ஆர்வத்தை மார்க்க விஷயத்தை என்ன செய்யறது இல்லை, காட்டுறதில்ல, விதியை கொண்டு வந்து என்ன செஞ்சிருது, சேர்த்துடுறது. ஆனால் நான் சொன்ன அசல் இருக்குது என்ன, இந்த உலகத்துல எதுவாக இருந்தாலும் இறைவன் நாடாம என்ன செய்யாது, நடக்காது என்கின்ற பகுதி இருக்கிறது. அதை இதோட சம்பந்தப்படுத்தி யோசிச்சிங்கன்னா அங்கதான் பிரச்சனை உண்டாகுது. அது வேற, அது இறைவனுடைய சிறில உண்டுன்னு வழங்கணும். மூன்றாவது சகோதரர்களே, சரி, இப்படி ஒரு சிக்கலான விஷயத்தை இறைவன் சொல்லாம எந்திக்கலாமா இல்லையா? மனுஷன் யோசிக்கிறோம் என்ன சொல்ல, ஓகே அப்படி சிறு ஒன்று இருக்குதா, ரகசியம் ஒன்று இருக்குது, சொல்லாம அமல் செய்யுங்கிறடாவது சொல்லிக்கலாம். சொன்னதுனால எவ்வளவு பிரச்சனை, மறுமையில விளங்குற டைம்ல அதை சொல்லிக்கலாமா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வருமே. அப்படி வச்சுக்கிறீங்கனால இதுல பிரச்சனை இருக்கு. ஏனென்றா நம்ம நம்ம நம்பக்கூடிய இறைவன் என்ற நம்பிக்கைக்கு இது ஏனைய மதங்கள் வந்து சொல்லக்கூடிய இந்த பல கடவுள் கொள்கை கோட்பாடு மாதிரி இல்லை. நாம இறைவன் என்ன சொல்றோம்? பலகீனம் இல்லை, வீக் இல்லை, பூர்ணத்தில் பூர்ணமானவன், இது சொல்றோம். இறைவன் தான் படைத்த படைப்பு நாளைக்கு என்ன செய்யும்னு தெரியாம இருந்தா அவன் இறைவனா? இறைவன் இல்லை. இறைவன் ஏற்பாடு செய்யாத ஒன்று இந்த உலகத்தில் ஒன்று நடந்த அவன் இறைவனா? அவன் இறைவன் இல்லை. இது நம்ம எல்லாரும் ஏற்றுக்கொள்றோம். இறைவன் தான் படைச்ச ஒரு படைப்பு தான் ஏற்பாடு செய்யாத ஒன்றை செய்கிறான்டா, அவன் படைக்கல. படைப்பு என்பது என்ன? வெறுமனே வந்து இதை படைக்கிறது இல்லை, இது சடங்களை மட்டும் படைக்கிறது இல்லை, சக்தியை படைக்கிறது படைப்பு தான். சக்தி என்ன என்னது? ஒருத்தர் சிரிக்கிறார், இது ஒரு சக்தி, விளங்கிட்டா. ஒருத்தன் இழுக்கிறான், அது ஒரு சக்தி. ஒருத்தர் நையாண்டி செய்யறா, அது ஒரு சக்தி. ஒருத்தர் வந்து சாப்பிட்றா, அது ஒரு சக்தி. அதாவது செயல்பாடுகளை சொல்றேன். இதை இறைவன் என்ன செய்யணும்? படைக்கணும். இல்ல, செயல்கள் எல்லாம் இறைவனால் படைக்கப்படவில்லை, அது இவர் தான் தானா என்ன செய்யறாரு, உண்டாக்கி கேள்றாரு. சடங்குகள் எல்லாம் இறைவன் படைத்தான்னா அந்த இடத்துல என்ன செய்யுது? இறைமை கோட்பாடு உடையுது. இந்த உலகாலிக்கு குள்ளி செய் எல்லா விஷயத்தையும் யார் படைச்சிருக்கணும்? இறைவன் படைத்திருக்க வேண்டும். அதனால தான் கலா கதிரை நீங்க நம்புற நேரத்தில் நாலு விஷயங்கள் கட்டாயம் நம்பணும். கலா கதிரை நம்புற நேரத்தில் நாலு விஷயங்கள் கட்டாயம் அதை சேர்ந்து நம்பியாகணும். ஒன்று என்ன தெரியுமா? இறைவன் ஒரு விஷயத்தை, அதாவது படைப்பதற்கு முன்னால் உள்ள ஏற்பாடுகளை சொல்றேன். இறைவன் ஒரு விஷயத்தை எழுதினான். ஒரு விஷயத்தை இது நடக்கணும், இது நடக்கும் அப்படின்னு இறைவன் என்ன செய்தான்? எழுதினான். இது நம்மளுக்கு என்ன செய்யணும்? இருக்க வேண்டும். அடுத்ததாக இறைவன் ஒரு விஷயத்தை வந்து தக்தீர் பண்றான் என்பதுக்குரிய அந்த நாலு வடிவங்கள். இறைவன் ஒரு விஷயத்தை எழுதினான். அடுத்ததாக இறைவன் ஒரு விஷயத்தை நாடினான். இறைவன் ஒரு விஷயத்தை படைத்தான். ஃபர்ஸ்ட் முதல் முதல் அம்சம், எல்லாவற்றுக்கும் முதல் அம்சம் கத்தர, நிர்ணயித்தான். முதலாவது விஷயம் இறைவன் ஒரு விஷயத்தை நிர்ணயித்தான், ஒரு விஷயத்தை தீர்மானித்தான், ஒரு விஷயத்தை முடிவெடுத்தான், இப்படித்தான் நடக்கணும். ரெண்டாவது அதை எழுதினான், பின்னர் அதை நாடினான், பின்னர் அதை படைத்தான். இதான் உலகம். இந்த நாளை தாண்டி இந்த உலகத்தில் எதுவுமே என்ன செய்யாது, இருக்காது. இதுதான் நம்பிக்கை. அதாவது முதலாவது இறைவன் ஒரு விஷயத்தை தீர்மானிச்சு தீர்மானிச்சா தான் இந்த உலகத்தில் அப்படி ஒன்று உண்டாகும், இல்லாட்டி உண்டாகாது.
உண்டாகும் என்று சொன்னா இறை இறை மேல குறைபாடு இல்லை. இறைவன் நினைக்காமலே ஒன்று உண்டாகும் என்றா அது இந்த உலகத்துடைய இறை மேல ஒரு பலகீனத்துல உண்டு. அப்ப இறைவன் ஒரு விஷயத்தை நிர்ணயித்தான், எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு இலை விழுகிறதா இருந்தாலும் சரி, எண்ணங்களாக இருந்தாலும் சரி, யார் தீர்மானிக்கணும்? இறைவன் தான். பின்னர் அவன் தான் என்ன செஞ்சான்? அதை எழுதினான். பின்னர் எந்த டைம்ல அது நடக்கணுமோ அந்த டைம்ல அதை என்ன செஞ்சான்? நாடினான். அதன் பின்னால் அதை படைத்தான். அந்த செயல்பாட்டையோ அந்த சடத்தையோ அல்லாஹ் படைத்தான். இந்த நாள் இல்லாம இந்த உலகத்தை ஒன்று உருவாகமாக இருந்தா, இந்த நாளுக்கு வெளியே ஒன்று உருவாகமாக இருந்தா அங்க இறைவனுடைய பலகீனம் ஒன்று என்ன செஞ்சிடும்? உண்டாகிரும். அதனால தான் இஸ்லாமிய சமுதாயத்துடைய நம்பிக்கை என்னன்னா, இந்த உலகத்துல எண்ணங்கள் கூட இறைவன் படைத்ததுதான், எண்ணங்கள் கூட இறைவன் தீர்மானித்தது தான். அதுக்கு தான் கதிர் சொல்லப்படுது, அதுக்கு தான் கதிர் சொல்லப்படுது. அதாவது இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா செயல்பாடு எல்லாமே யாருடைய கண்ட்ரோலுக்குள்ளது? இறைவனுடைய கண்ட்ரோலுக்குள்ள உள்ள விஷயங்கள். அவன் ஏற்படுத்தியது, அவன் நினைத்தது, அவன் நாடியது, அவன் படைத்தது. இதை நீங்க இறைவனுடைய பூர்ணத்துவத்தோடு என்ன செஞ்சிருங்க, அதை வச்சிருங்க. வைத்து விட்டு மற்ற பகுதிக்கு வந்தீங்கன்னு சொன்னா நன்மை செய்யுங்கன்னு இறைவன் சொல்றான், நன்மை செஞ்சா கூலி உண்டுன்னு சொல்றான், தீமை செய்யாதீங்கன்றான், தீமை செஞ்சா தண்டனை உண்டுன்னு சொல்றான். அப்படின்னா எங்களுக்கு சுதந்திரம் என்ன செஞ்சுக்குது? தரப்பட்டிருக்கிறது. விரும்பியவர்கள் ஈமான் கொள்ளுங்கள், விரும்பியவர்கள் நிராகரியுங்கள் சொல்லப்பட்டிருக்குது. இரண்டை சேர்த்து விளங்கு, இது ரெண்டே ஒன்றே, அதாவது ஒப்பிட்டு என்ன செய்யக்கூடாது, நம்ம விளங்க கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இஸ்லாமிய வரலாற்றில் ரெண்டு வழிகேடுகள் இதுல வந்துச்சு. ஒன்று கதிரை மறுத்தவர்கள், அவங்களுக்கு பேர் கதரியா. அதனால கதிரை உண்டா உண்டுன்னு சொன்னவங்களுக்கு தான் கதரியா நினைச்சிடக்கூடாது. கதிரை மறுத்ததுனால கதரியான்னு பேர் அவங்களுக்கு. கதிரில் குழப்பம் விளைவிச்சாங்க. அவங்க எப்படி கதிரை மறுத்தாங்க தெரியுமா? இந்த மரம் மட்டைகள் அதெல்லாம் ஓகே, வெள்ளையா பட பிறக்கணுமா கருப்பா பிறக்கணுமா அதெல்லாம் ஓகே, ஆணா பிறக்கணுமா பெண்ணா பிறக்கணுமா அது அதெல்லாம் அல்லாஹ் படைச்சு அல்லாட கதிர் தான். கதிர் வசனத்தை மறுக்கிறது காமிக்குது விளக்கம். இந்த வசனங்களுக்கெல்லாம் விளக்கம் அது அது எங்கே பிறக்கணும், எப்படி பிறக்கணும், யாரா பிறக்கணும், என்ன மாதிரி பிறக்கணும், ஆணா பெண்ணா எந்த அதெல்லாம் அல்லாஹ் தாலா தீர்மானிச்சது தான் கதிர் அப்படின்னு. இந்த கதிருக்கெல்லாம் அந்த வசனம் விளக்கம் சொல்லிடுவாங்க. ஆனா என்ன செய்யணும், எது செய்யக்கூடாது, நாளைக்கு என்ன செய்யறது, இதெல்லாம் அவன் தீர்மானிக்கிறது. இதுக்கு இறைவனுக்கு சம்பந்தம் இல்லை. இப்படித்தான் நீங்க கதிரை விட்டு போய் ரிலீஸ் ஆகிறண்டா அப்படித்தான் ரிலீஸ் ஆகணும், அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. அது மனிதனுக்கு மனிதனா செய்யக்கூடிய விஷயம். இறைவன் அதை படைக்கல, மனிதன் தான் அதை என்ன செய்யறான், படைக்கிறான். மனிதன் தான் அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வரான். அவனுக்கு முழு சுதந்திரம் அதில் வழங்கப்பட்டீங்கன்னு சொன்னான். சொன்ன உடனே பாரதூரம் விளங்கிக்க மாட்டாங்க. இஸ்லாமிய அறிஞர்கள் கேட்டாங்க, அப்ப இவர் தான் எல்லாம் செய்வாரண்டா, அல்லாவுக்கு இவன் செய்வான்னு தெரியுமா தெரியாதான்னு கேட்டாங்க. இவர் தான் இப்ப எல்லாம் செய்வாரு, இறைவனுக்கு அந்த படை அதுக்கு சம்பந்தம் இல்லைண்டா, இவன் நாளைக்கு இப்படி செய்வான் என்பது இறைவனுக்கு தெரியுமா தெரியாதான்னு ஒரு கேள்வி கேட்டா அடுத்த வழிகட்டில் போய் விழுந்தாங்க. இறைவனுக்கு நாளைக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயமும் தெரியும், மனிதன் நாளைக்கு என்ன செய்வான்னு தெரியாண்டான். மனிதன் ஏன்னா அப்படி தெரியும்னு சொன்னா பிரச்சனை ஆயிரும். விளங்கிட்டா? மனிதன் நாளைக்கு என்ன செய்வான்னு தெரியாண்டான். இங்கதான் கதருடைய ஜஹல் என்ன செஞ்சது, உருவாகிச்சு. கதருடைய விஷயத்துல அந்த பலகீனம் என்ன செஞ்சது, உருவாகி. நம்ம என்ன செய்யணும் பார்க்கிறோம். அவங்களுக்கு என்ன பேர்? கதரியாக்கள். இதுக்கு ஒரு குரூப் விளக்கம் சொல்ல போச்சு.
விளக்கம் சொல்ல போனா என்ன சொன்னாங்கன்னா ஜபரியாக்களா மாறி விட்டாங்க. ஜபரியா கண்டா என்ன? அங்க நாட்டமெல்லாம் எவருக்கும் எந்தவனுக்கும் சுதந்திரமே கிடையாது. நரகம்னா நரகம் போய் சேர வேண்டியதுதான். விளங்கிட்டானே? உனக்கு வந்து என்னது எந்த சுதந்திரம் உனக்கு இல்லை. நீ வந்து ஏற்கனவே வந்து தீர்மானிக்கப்பட்டதுன்றது கருத்து என்ன தெரியுமா? உனக்கு சுதந்திரம் வழங்காமல் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது, அதான் அர்த்தம். அதனால வந்து இதுல உனக்கு நீ இப்ப நினைச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போ, அதை பத்தியெல்லாம் யோசிக்காத. எது சுதந்திரம், நான் முயற்சி எடுக்கணும், அதெல்லாம் உனக்கு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, பேசாம போக வேண்டியதா அப்படின்னு என்ன செஞ்சிட்டாங்க சொல்லிட்டா. இவங்களுக்கு பேர் என்ன? ஜபரியாக்கள். அவங்களுக்கு பேர் கதரியாக்கள். பிழை. இதுல நம்ம நாங்க என்ன நிலைப்பாடு சொல்றோமோ அதான் சரி. இறைவன் என்ற அடிப்படையில் இறைவனுக்கு ஒன்றை தீர்மானித்து ஒன்றை எழுதி ஒன்றை நாடி ஒன்றை படைத்து தான் இந்த உலகத்தில் ஒன்று என்ன செய்யும் உருவாகும். அது எண்ணங்கள் எதுவாக இருக்கலாம், நல்லது கெட்டது எவனோட சம்பந்தப்பட்டதா இருக்கலாம் ஒன்று. அதே நேரம் மனிதனுக்கு சுதந்திரம் என்ன செஞ்சுக்குது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த சுதந்திரமும் வழங்கப்பட்டு கதிரிலும் எழுதப்பட்டிருக்கிறதுக்குரிய சம்பந்தம் என்ன என்பதை எங்களுக்கு என்ன செய்யாது, புரிந்து கொள்ள முடியாது. ஆனா இறைவன் ஒரு வாக்கு தாரான், மறுமை நாளில் யாரையும் சொர்க்கத்துக்கு போடுறதுக்கு முன்னால ஏற்றுக்கொள்ளாம போட மாட்டாங்களா? இறைவனுக்கு முன்னால ஏற்றுக்கொள்ளாமல் போட மாட்டான். ஏன்? மறுமை நாளை பொறுத்த வரைக்கும் பொய்யும் சொல்லுவாங்க. மறுமை நாளை பொறுத்த வரைக்கும் பொய் சொல்லுவாங்க. இறைவன் கேட்பான், இணை நீங்க வந்து என்னது இணை வைத்துக்கிறது தானே உலகத்துல இருந்தீங்க. அல்லாஹ் கேட்கிறான், வல்லாஹி ரப்பினா மா குன்னா முஷ்ரிகீன், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நாங்கள் இணை வச்சதே கிடையாதுன்னு அல்லாஹ்ட்ட சொல்லிடுவாங்க. அல்லாஹ்வின் மீது ஆணையாக நம்ம இணை வைத்ததே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல யாரு அதாவது நபிமார்கள் உங்களுக்கு எல்லா பிரச்சாரம் எடுத்து வச்சாங்களான்னா ஒன்றுமே எடுத்து வைக்கலன்றாங்க. இவங்க ஒன்றுமே எடுத்து வைக்கவில்லை. அப்ப அல்லாஹ் என்ன செய்வான்? அல்யௌம நக்திமு அலா அஃவாஹிஹிம், வாய்க்கு முதலா பூட்டு சீல் வச்சிருவான், மத்ததை பேச விட்டுருவான் அல்லாஹ் தாலா. சுப்ஹானல்லாஹ், உறுப்புக்கள் அது இதெல்லாம் எங்களுக்கு எதிராக பேசும், பேசாத ஒன்று பேசுதானே பேசும். அப்ப இவங்க வந்து அந்த அதுகளோட உணர்வு ரீதியா பேசிக்கொள்வாங்க, எங்களுக்கு எதிராக ஏன் சாட்சி சொன்னீர்கள், எப்படி நீங்க பேசினீங்க, எல்லாவற்றையும் பேச வைத்த இறைவன் தான் எங்களையும் பேச வைத்தான் அப்படின்னு அதில் பதில் அவனுக்கே சொல்லும் என்ற செய்தி நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். அப்படி என்றால் அந்த இடத்துல ஏற்றுக்கொள்ளாமைக்கான ஒரு போராட்டம் நடக்கும். ஃபஅதரஃபு பிதம்பிஹிம் ஃபசுஹ்கன் லிஅஸ்ஹாபிஸ் ஸஈர். அல்லாஹ் சொல்றா தபாரக்கையில, எப்படி அவர்களுடைய பாவத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஏற்றுக்கொண்ட பின்னால தான் நரகத்துல அல்லாஹ் என்ன செய்வான் போடுவான். ஏற்றுக்கொள்ளாம யாரையும் அந்த இடத்துக்கு என்ன செய்ய மாட்டான் அல்லாஹ் தஆலா அனுப்ப மாட்டான். அப்படின்னா அவ்வளவு முழு சுதந்திரம் தந்து பொய் சொல்லக்கூடிய சுதந்திரமும் தந்து, இறைவனுக்கு முன்னாலே ஒருத்தன் பொய் சொல்றான்டா, பொய் சொல்ல இவ்வளவு சாட்சி எல்லாம் ரெடி இருந்து என்ன செய்வான் பொய் சொல்லுவான். அதனால யாத்திராப ஒருத்தன் எப்ப செய்வான்? நீயா இட தலையில விதிச்சிருந்தா இர்த்திராப் செய்வானா? செய்வான். அல்லாஹ் கேட்பான் ஒருத்தனை கூப்பிட்டு, உனக்கு இந்த உலகம் அதில் உள்ள எல்லாவையும் உனக்கு உனக்கு இருக்குதுண்டா, நீ வந்து எனக்கு அதை தந்துட்டு இந்த நரகத்திலேருந்து தப்புவியா அப்படின்னு நல்லா கேட்பான். உலகமும் அதில் உள்ள எல்லாவற்றையும் உனக்கு சொந்தம், இப்ப நரகத்தை விட்டு விடுதலை செய்யறதுக்கு அதை தருவியான்னு கேட்டால் நீ எல்லாம் கேட்பான், நீ தருவியா அப்படின்னு.
அல்லாஹ் நான் தந்துருவேன், எனக்கு இந்த நரகத்தோட்ட என்ன செய்யணும், நான் விடுதலை செய்யணும், வெளியே வரணும், அவ்வளவுதான். அப்போ அல்லாஹ் தாலா பதில் சொல்வான், இதை விட மிச்சம் லேசான ஒன்று தான் உனக்கு உலகத்தில் கேட்டேன், எனக்கு இணை வைக்காதேன்னு சொன்னேன், எனக்கு இணை வைக்காதேன்னு சொன்னேன், இந்த நரகத்தில் நான் போட மாட்டேன்னு சொன்னேன், அதையே நீ தரலையே, அதே நீ என்ன செய்யலை, தரலையேன்னு அல்லாஹ் தாலா பதில் சொல்வான்னு தான் பார்க்குறோம். இந்த இடத்துல உண்மையிலேயே இந்த உலகத்துல நம்ம விதியை யோசிக்கிற அமைப்புல தான் நம்ம மறுமையில யோசிச்சா முதல் பதிலா இறைவன் என்ன சொல்லுவான்? ஏன்னா இறைவன் பேசுறான், அவனை பேச சுதந்திரம் கொடுத்து இறைவன் பேசுறான். அப்ப என்ன பதில் சொல்லுவான் அவன்? யாரா நீ என்னை நிர்பந்தித்து தலையில எழுதிட்டு நரகத்துல போட்டனா சொல்லணும். முதலாவது ஒரு பதில் என்ன செய்யாது அப்படி வரா. இந்த உலகத்துல பேசின எந்த பதிலும் மறுமையில வர. இந்த உலகத்துல சொன்னாங்களே காபிர்கள், அல்லாஹ் நாடி இருந்தா நம்ம என்ன வச்சிருக்க மாட்டோம், அதை கூட மறுமையில சொல்ல மாட்டாங்க. அப்ப அதை கூட மறுமையில சொல்ல மாட்டாங்கன்னு அர்த்தம் என்ன? அது வந்து பொய் என்றது அந்த இடத்துல என்ன செஞ்சிடும், நிரூபணமாயிரும். முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டது என்ன செஞ்சிடும், நிரூபணமாயிரும். அதனால் அன்புள்ள சகோதரர்கள் எப்பொழுது ஒன்றை புரிஞ்சுக்கங்க, யாரு கதிருக்கு விளக்கம் சொல்ல போனாலும் எங்க கன்ஃபியூஸ் ஆவாங்க தெரியுமா? இறைவனுடைய ஆளுமை, இறைவனுடைய வல்லமை என்ற அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்டது கதிர். எனவே எல்லாம் விதி இல்லாம நடக்காது, நல்லதோ கெடுதியோ. அதை கொண்டு வந்து சேர்த்து சுதந்திரத்தை சேர்த்து விளக்கப்படுத்த போனீங்கன்னு வைங்களேன், எல்லாம் என்ன செஞ்சிடும், போயிடும். அது இறைவனுடைய வல்லமை, அதை அப்படியே வச்சிடும். அவருடைய சிறு ரகசியம் மறுமையில் என்ன செய்யும், எங்களுக்கு வெளியாகும். எப்படி இதில் இதன் ஊடாக எப்படி சுதந்திரம் வேற தரப்பட்டுச்சு அப்படின்றத என்ன செய்யும், வெளியாகும். அதே நேரம் சுதந்திரம் எங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது என்பதற்காக நம்ம எப்ப எதை யோசிக்கணும் தெரியுமா? உலக சைடில் பிராக்டிக்கலாக என்ன நடக்குது இதை மட்டும் வச்சு என்ன செய்யணும், யோசிக்கணும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எனது உம்மத்து ஹைரிலே இருந்து கொண்டிருக்கும், கதிரை பற்றி பேசாத காலம் வரும் வரைக்கும், பேசாமல் இருக்கும் வரைக்கும் இந்த உம்மத்து என்ன செய்யும், ஹைரில் இருக்கும். கதிரில் வாதிச்சுக்கிட்டாங்கன்னா என்ன செஞ்சிடும், ஹைரில் இருந்து நீங்கி விடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். இதனால் கடைசியாக நம்ம வந்து எங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்குது, நம்ம எல்லா விஷயத்தையும் முயற்சி எடுக்கணும். நல்லா அல்லாஹ் தஆலா சொல்றான், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இஸ்தாயின் பில்லாஹி வலா தஅஜிஸ், எப்ப சோர்வடைய வேண்டாம், இறைவனை கொண்டு முயற்சி எடுத்து நீங்க என்ன செய்யுங்க, பலமாக போங்க. அல்லாஹ்விடத்தில் அல் முஃமினுல் கவி ஹைருன் வ அஹப்பு இலல்லாஹி மினல் முஃமினுத் தஈஃப், அதாவது வஃபி குல்லின் ஹைர், பலமான முஃமின் பலகீனமான முஃமினை விட இறைவனுக்கு மிகவும் விருப்பமானவன். அப்படின்னா என்ன, உள்ள நம்பிக்கை, செய்வேன், போவேன், நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கிற மூமின் அல்லாஹ் என்ன செய்வான், கூடுதலாக விரும்புவா பலகீனமான முஃமினை விட. அவன் ஈமான்ல நல்லது, இந்த மாதிரி என்ன செய்ய மாட்டான், முடிவெடுக்கிறவனை விட என்று அல்லாஹ் ஹதீஸ்ல பார்க்கணும். சொல்லிட்டு ரெண்டு பேர்ல நலவு உண்டு, ரெண்டு பேர்லையும் நலவு உண்டு. அல்லாஹ்வை கொண்டு உதவி தேடுங்கள், சோர்வடைய வேண்டாம். நீங்கள் ஒன்று ஆசைப்பட்டு அதை கிடைக்காமல் மீறி நடந்தால் என்ன வார்த்தை சொல்லுங்க தெரியுமா? லவ் அன்னி ஃபஅல்து கதா வ கதா லக்கான கதா வ கதா, நான் இப்படி செஞ்சிருந்தா இப்படி நடக்கும் என்றால் என்ன செய்ய வேண்டாம், சொல்ல வேண்டாம், நடக்காது. கதர் அல்லாஹி வமா ஷா அஃபால், கத்தர் அல்லாஹு வமா ஷா அஃபால், அல்லாஹ் நாடியதே நடக்கும் அப்படின்ற அந்த விதி என்ன செய்யும், நம்ம வார்த்தையில மொழிய வேண்டும் என்றதான் எங்களுக்கு சொல்லித்தரப்படக்கூடிய கதிருடைய உபதேசம். இன்ஷா அல்லாஹ் இதோட என்ன செய்து அந்த கதிர் சம்பந்தமான அந்த செய்திகள் முடிவடைகின்றன.